கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிலையான மனமாற்றம். மார்க்கு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். பிரியமானவர்களே, தவக்காலம் என்பது ஆளுக்கொரு வேஷம் நாளுக்கொரு நடிப்புக்குரியதல்ல. எல்லா காலங்களும் எல்லா செயல்களும் இறைவனுக்காக தான். எல்லா காலங்களும் இறைவனின் புகழ்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய காலம். அதாவது இறைவனை அறிந்து அவரை ஆராதிக்கும் காலம். ஆனால் தவக்காலம் மட்டும்தான் ஒவ்வொருவரும் தன்னை அறிகின்ற, தன் நிறை குறைகளை ஆய்ந்து அறிந்து விடுபடுகின்ற காலம். எதிர்காலத்தில் பாவம் நம்மை பற்றி தொடராமல் இருக்க உறுதியெடுக்கும் காலம். நம்மை மீட்க வேண்டுமென்ற லட்சிய வெறியில் இயேசு ஒரு கடுகளவு கூட பின்வாங்கவில்லை. நம்முடைய பாவங்கள், அகந்தை, ஆணவம் ஆகியவற்றை தாம் புதையுண்ட குழிக்குள் உரமாக போட்டு அதில் எழுந்த மரம்தான் இயேசு. அவருடன் நாமும் உயிர்க்க வேண்டுமென்றால் நாம் ஏதோ பருவகால கிறிஸ்தவர்களாக இல்லாமல் எல்லா காலத்தையும் இறைவனுக்காய் பயன்படுத்த வேண்டும். இறைவனை எண்ணி தன்னை வருத்தி கொள்வதை விட தன்னை எண்ணி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்வதுதான் நிலையான மனமாற்றமாகும். உண்மையான மனமாற்றம் என்பது நம் உணர்வு, சொல், செயல் எல்லாம் இறைவனுக்காய் வாழ்வது. எனவே இதுவே தகுந்த காலம். இன்றே மீட்பு நாள். நம்மையே நாம் ஆராய்ந்து இயேசுவின் பாடுகளில் நாமும் பயணிப்போம். அன்பு இறைவா, இந்த காலங்களிலே நாங்கள் எங்களையே ஆராய்ந்து எங்கள் தவறுகளை உணர்ந்து திருந்தி நிலையான நிரந்தரமான மனமாற்றம் பெற எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.